ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் உதவியை நாடுவதற்கு, கடவுளை நாம் தேடுவதற்கு, கடவுளோடு நாம் இருப்பதற்கு மிக சிறந்த ஒரு கருவி நம் வாழ்வில் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஜெபம். இனி நாளிலே ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபத்தின் வல்லமை அழகாக அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். இத்தனை ஆண்டுகள் ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் ஆண்டவர் இயேசுவோடு இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க தெரியாதா என்பதற்காக ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆண்டவர் இயேசு வாழ்ந்த சமூகம் அப்படிப்பட்ட ஒரு சமூகம். எல்லா மக்களும், குறிப்பாக புறவினத்தார்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் என அவர்கள் தொழுகை கூடங்களில் ஜெபிப்பதை காட்டிலும் மக்கள் இருக்கிற எல்லா இடங்களிலும் அவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். அவருடைய ஜெபம் எதை சார்ந்ததாக இருந்தது? மக்களை சார்ந்ததாக இருந்தது. மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இருந்தது. மக்களுடைய எண்ணங்களில் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக இருந்தது. எனவே இந்த ஜெபம் அந்த மக்களுடைய பார்வைக்காக, அவருடைய பெருமைக்காக இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். எனவே ஆண்டவர் இயேசுடைய சீடர்களும் இப்படிப்பட்ட மனநிலையோடு அவர்கள் வாழக்கூடாது. கடவுளை சார்ந்ததாக, கடவுளுடைய எண்ணங்களுக்கு நாம் ஈடுபடக்கூடியவர்களாக நம்முடைய ஜெபம் மாற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை தெரசா அழகாக சொல்வார், கடவுள் இந்த உலகையெல்லாம் படைத்தார். கடவுள் படைப்பிலே சிறந்த படைப்பாகிய மனிதர்களை படைத்தார். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கடவுள் பலவீனமாக இருக்கிறார். கடவுள் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்வதற்கு காரணம், ஒரு மனிதன் ஆண்டவரை நோக்கி அப்பா என அழைக்கிற போது, ஜெபத்தை கடவுளிடத்திலே ஏறெடுக்கிற போது கடவுள் பலவீனமாகி விடுகிறார். ஏன் பலவீனமாகி விடுகிறார்? அவரால் அவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்ல முடியாத அளவுக்கு கடவுள் இருக்கிறார் என்பதை அன்னை தெரசா அழகாக சொல்கிறார். அவை நாம் ஜெபிக்கிற ஜெபம் யாரை நோக்கி இருக்கிறது? உடல் அளவில் நாம் ஜெபிக்கிறோம், மனதளவில் நாம் ஜெபிக்கிறோம், ஆவியின் வல்லமையோடு நாம் ஜெபிக்கிறோம். இந்த மூன்றில் நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கிறது? உடல் அளவிலிருந்து வருகிற ஜெபம், தினந்தோறும் ஆலயத்திற்கு நாம் வருகிறோம், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய ஜெபத்திற்கும் இடையே ஒருபோதும் அந்த தொடர்பு இருப்பதில்லை. மனதிலிருந்து வருகிற ஜெபம், ஆலயத்திற்கு வந்துவிட்டோமே எனவே நாம் ஜெபித்துவிட்டு சென்று விடலாம், ஆலயத்திற்கு அருகிலே வந்துவிட்டோமே திருப்பலிக்கு வந்துவிட்டு சென்று விடலாம் என்பது மனதிலிருந்து வருகிற ஜெபம். ஆனால் இந்த மூன்றாவது இருக்கிற தூய ஆவியாருடைய வல்லமையிலிருந்து வருகிற ஜெபம் ஆண்டவரை சார்ந்ததாக, ஆண்டவரை பற்றி சிந்திப்பதற்காக, ஆண்டவரோடு நாம் இருப்பதற்காக வருகிற ஜெபம்தான் தூய ஆவியருடைய வல்லமையோடு வருகிற ஜெபம். எனவேதான் நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பல நேரங்களிலே நாம் கிடைக்கவில்லை என்ற ஒரு ஏக்கத்தோடு நாம் இருப்பது, அந்த ஆவியானுடைய வல்லமை நம்முடைய உள்ளத்தில் நுழைகிற போதுதான் அந்த ஜெபம் கடவுளுக்கு ஏற்ற ஜெபமாக இருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்க வேண்டும்? கடவுளை தேடி செல்லக்கூடியதாக, கடவுளை சார்ந்திருக்கக்கூடிய ஜெபமாக இருக்கிற போது ஆண்டவர் மத்தேயு நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை சொல்வது போல, உங்கள் தேவைகளை ஆண்டவர் நீங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அவர் தெரிந்திருக்கிறார். அதுக்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு ஆண்டவர் தருவார். ஆகவே நாம் நம்முடைய தனிப்பட்ட ஜெபம், குடும்ப ஜெபத்தை வல்லமையுள்ள ஜெபமாக, கடவுளுக்கு ஏற்ற ஜெபமாக நாம் மாற்றுவோம். இந்த ஜெபத்தின் வழியாகத்தான் கடவுள் அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து குடும்பங்களோடு என்றும் தங்கியிருக்கிறார். என் நம்பிக்கையோடு இந்த வழியிலே இணைந்து நம்ம நாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.